என் செல்ல மருமோள, என் தங்க மருமோள.
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
மருமோள இந்த பாரு, எப்படியாவது என் மவள அவ மாப்பிள்ளை வீட்டுக்கு போறேன் அவ வாயால சொல்ல வைக்கணும்.
அவ என்ன கச்சக்காரனா வச்சாலும் போக மாட்டேங்களே. போன மச்சான் திரும்பி வந்த கதையெல்லாம் வந்திருக்கா.
மருமோள உன் மண்டையில தான் ஏகப்பட்ட ஐடியா உதிக்கும்ல, ஏதாவது ஒரு ஐடியாவை போட்டு என் மவளை பேக்கு தோக்கு மூட்டை முடிச்சு எல்லாத்தையும் தூக்கிட்டு புறக்கிட்டு ஓடணும். அவ மாப்பிள்ளை வீட்டுக்கு எம்மா நான் போறேன், எண்ணி நான் ஓடுதே என் மாப்பிள்ளை வீட்டுக்குன்னு சொல்லிட்டு ஓடணும். அப்படி செய்யணும் மருமோள, ஏதாவது ஒண்ணு செய் மருமோள. மருமோள நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ வாயை மூடிட்டு இருக்க.
இந்த மாமியாரோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியது இந்த மருமகளோட கடமை.
எப்படியும் என் மருமோ ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சிருவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு என் மருமோ மேல.
என்ன நடக்குது? எங்க அண்ணி என்ன கால கால அங்கேயும் இங்கேயும் மாத்தி மாத்தி ஓடுதாவோ? இங்க இங்க எங்க அம்மா காரி எந்த நாட்டை பிடிக்கிறதுக்கு யோசனை பண்ணுதான்னு தெரியல. வாய் மேல கைய வச்சு காத்திருக்கா. எம்மா
என்ன ராசாத்தி, என்ன
என்ன ஒரு மாதிரி சிரிச்சிட்டு நிக்கியா, என்ன விஷயம்?
இந்த காலத்துல சிரிக்க கூட தப்பாட்டி, அழுதுட்டு அலையணும். எப்ப பார்த்தாலும் அழுதுட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? சிரிச்சுட்டே இருந்தா 100 வயசு வாழலாம்.
இந்த பாரு, நீ என்ன நினைச்சாலும் நடக்காது. நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்.
என் மக்கா, உன்னை நான் இப்ப போக சொன்னா போக சொல்லலையே, அதுக்கப்புறம் எதுக்கு கோவப்பட்டுட்டு இருக்கட்டி? போவே சொல்லல. நீ எப்போ உனக்கு இஷ்டம் இருக்கோ நீ அப்போ உன் மாமியார் வீட்டுக்கு போனா போதும்.
எம்மா நீ ஏம்மா பேசுது?
ஆமாட்டி, நான் உங்க அம்மா செல்ல தாய் தான் பேசுதேன். உன் விருப்பம் மக்கா, அதான் சொல்லிட்டோம்ல, பிறகு சந்தோஷமா இருப்பா.
ஐயா ஜாலி, எங்க அம்மையே சொல்லியாச்சு, எனக்கு என்ன இந்த கவலை? ஜாலியா சந்தோஷம், ஸ்வீட் எடு கொண்டாடு.
அடியே நாபத்த மவள, ஸ்வீட் எடு கொண்டாடா கொண்டாடு, என்னைக்கு வரைக்கும் பாப்போம். அதையும் நான் பாத்துருதேன். என் மருமோட்ட சொல்லியாச்சு, மரும இந்நேரம் பிளான போட்டிருப்பா. மருமோள மருமோள மருமோள, உனக்கு என்னாச்சு? அங்கங்க முக்கு முக்கா வந்து படுத்து படுத்து எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடுத, என்னாச்சு மருமோள? கடைசியில கண்ணாடியை போட்டுட்டு இப்படி ஓட்டுக்கு மேல வந்து படுத்திருக்க. ஐ, மரும கண்ணை முழிச்சிட்டா.
என்னதே இங்க வர தேடி வந்துட்டியோ?
மருமோள என்னாச்சு உனக்கு? வீட்டுல இருந்தவ அப்படியே அங்க இங்க உருண்டு பிறண்டு அடுக்கால போன, அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாமோ போய் எடுத்து இப்ப நம்ம வீட்டு புறாசல்ல வந்து படுத்திருக்க, அதுவும் ஓட்டுக்கு மேல ஏறி படுத்திருக்க. நம்ம வீட்டுல இடமா இல்ல மருமோள, ஏன் இந்த மாதிரி கூத்து பண்ணுத?
நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்? மருமோள ஞாபகம் வந்துட்டு, என் மொபைல இந்த வீட்டை விட்டு பத்தி விடணும்னு, அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பி விடணும்னு, அதுக்கு ஏதாவது ஒரு பிளான போடுன்னு சொன்னேன்.
அதான் தே, அந்த பிளானை போடுறதுக்கு தான் முக்கு முக்கா உட்காந்து யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். நானும் உருண்டேன் பிறண்டேன், எங்கெல்லாமோ உட்காந்து உட்காந்து பார்த்தேன். பாதி பிளான் தான் வந்துச்சு, மீதி பிளான் வராம எங்கேயோ இடத்துல சிக்கிக்கிட்டு நிக்கி.
என்ன மருமோள சொல்லுத? சிக்கிக்கிட்டா?
இது பாதிய மண்டையில உதிச்சிட்டுதே, மீதி எப்படியாவது வர வச்சிருவேன்.
எப்படியாவது மீடிய எங்க இருந்தாவது உருவி புறைக்காது யோசிச்சிரு மருமோள.
உன் கையில தான் இருக்கு என் வாழ்க்கையே. என் மொவருக்கெல்லாம் மருமோள அவ சுத்தி சுத்தி ஒரே சரகடிச்சு பறந்துட்டடக்கா.
பறக்கட்டுதே, எவ்வளவு தூரம் அவளும் பறக்கான்னு நம்மளும் பாத்துருவோம்.
கீழே இறங்கு மருமோள, நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாவோ, செல்ல தைக்கி மருமவா இடம் இல்லாம மேல ஓட்டல ஏறி படுத்திருக்கா அப்படின்னு எல்லாரும் என்ன தானே மருமோள குத்தம் சொல்லுவாவோ. போனா நல்ல நான் கவனிக்கல அப்படி இப்படி நாலு பேர் நாக்கு மேல பல்ல போட்டு சொல்லுதுக்கா.
ஏத்தே 4 பேர், அந்த 4 பேர் யாருத்தே இப்ப சொல்லுங்க. அவங்க கிட்ட நான் 4-5 கேள்வி கேட்க வேண்டியிருக்கு.
அது சும்மா அப்படி சொல்லுவாவோ மருமவள. நாலு பேர் அங்கங்க இருக்க ஆட்கள் தான், எல்லாம் நம்ம ஊர் ஆட்கள் தான்.
அவங்க கிட்ட நான் பதில் சொல்லிவிடுதே, நீங்க கவலைப்படாம போங்கத்தே.
எம்மா என் மருமோ மொத மாடி தொட்டுருவா போல இருக்க சும்மையே. மருமோள எங்க கிளம்பிட்ட?
ஏத்தே எப்ப பார்த்தாலும் நாத்து பிரச்சனையை நினைச்சு நினைச்சு மண்டையே வேலை செய்ய மாட்டேக்கு. அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வரத்தே, கொஞ்சம் காத்தாட அப்படி வெளியில போயிட்டு வந்தோம்னா நிறைய ஐடியாலாம் உதிக்கும்.
சரி மருமோள சீக்கிரம் என்ன.
ஆ சரி தே, நீங்க பத்திரமா வீட்டுக்குள்ள போயிருங்க.
என் மருமவா மனசுல மட்டும் இல்ல குணத்துலயும் பெரிய ஆள் தான்.
மனசு போனாலும் ஆளை காணலையே, அதுக்குள்ள பால் சுற்றும் போல இருக்க.
ஏக்கா என்ன பால்லாம் சுட வச்சாப்ல இருக்கு, டீ போட ஆரம்பிச்சாச்சா 4:30 மணிக்கு?
ஆமாட்டி, எப்பவும் நான் 5, 5:30 மணி போல தான் காப்பி கீப்பி எல்லாம் போடுவேன். ஏன்னா வெயில் தந்த பிறகு குடிச்சாதானே கொஞ்சம் நல்லா இருக்கு. இல்லைன்னா வெக்கைக்கு இந்த காப்பி குடிச்சா ஒரு மாதிரி வரும் பத்தியா படப்படுத்துட்டு.
ஆமாக்கா, இருந்தாலும் ஒரு காப்பி கீப்பி குடிச்சாதான் கொஞ்சம் தெம்பா இருக்கு.
எங்க அக்கா வர வந்திருக்கா பத்தியா, ஊருக்கு போனோம் ஊருக்கு போகணும்னு கிடக்கா. அதான் சீக்கிரம் பாலை வாங்கி காப்பியை போட்டேன்.
ஏக்கா ஊர்ல இருந்து வந்திருக்கா, வெறும் காப்பியை கொடுத்து அனுப்புவா? ஏதாவது கடிக்க கடிக்க வாங்கி கொடுக்கலாம்ல.
ஏடி, எங்க வீட்லயே 4 பேர் இருக்கோம். நான், என் மாப்பிள்ளை, என் மக்கமார் 2, அதுக்கப்புறம் எங்க அக்கா வர வந்திருக்கா, என் மாமியாரி வேற, 6 பேர் இருக்கோம். 6 பேருக்கு ஒண்ணுன்னு வாங்கினா பத்துமா? ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாங்கினா என்ன ஆகுது துட்டு?
ஆமாக்கு நீ சொல்லு சரிதான், விற்க விலைவாசில ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். சரி நீ வீட்டுல ஏதாவது போட்டு கொடுக்கலாம்ல.
அதுக்கு தம்பி இந்த மனுஷன் அனுப்பினேன் கடைக்கு, இன்னும் வாராரு, இனிமேலும் வாராரு. பால் வேற சுட போகுது. கொஞ்சோண்டு பச்சை மாவும் 2-3 வாழைக்காவும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். வாழைக்காவை எங்கேயும் வயல்ல போய் நட்டு அதுக்கப்புறம் காய்க்க வச்சு அதுக்கப்புறம் பறிக்க போயிட்டாரா என்னவோ.
நல்ல பேசுதக்கா.
போனா போன இடம் வந்தா வந்த இடம் இருக்காரு. அம்மே மாதிரிதான் அங்க இங்கே ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிட்டு அங்கங்க நின்று நின்று பேசிட்டு வருவாரு. வேற என்னத்தை செய்ய முடியும்? நம்ம அவசரம் அவருக்கு புரியுதா?
ஏக்கா கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி வந்துட்டா பாருங்க நம்ம சிம்மு.
சிம்மு பரவாயில்லையே, வாழைக்காவோட வந்திருக்கியே. ஏக்கா, என் மாப்பிள்ளை நேத்து வாழைக்குலை வெட்ட போனாரா, அதனால கொஞ்சம் வாழைக்காய் இருந்து கொண்டு வந்தாரு. அதான் ஆளுக்கு 2-3 கொடுக்கலான்னு கொண்டு வந்தேன். எங்க சிம்மு எங்க அக்காவுக்கு பச்சி போட்டு காப்பி போட்டு கொடுக்கலாம்னு நினைச்சேன். இந்த வாழைக்காய் வாங்கிட்டு சொன்னேன். இந்த மனசு எங்க போனாருன்னு தெரியல. நான் தான் ஏசிட்டு கிடந்தேன். அந்த நேரம் பார்த்து கரெக்டா வாழைக்காயோட வந்துட்டேன்.
சிம்மு அப்ப எங்களுக்கெல்லாம் வாழ்க்கை கிடையாதா?
ஏடி, உன் மாமியார் கொண்டு கொடுத்தேன், உன் மாமியார் வாங்கி வச்சிருக்கு, வாழைக்காய் வறுவல் போடணும்னு சொல்லிச்சு.
ஏ சிம்மு எதுக்கு கொண்டு என் மாமியார்கிட்ட கொண்டு கொடுத்த? போன வாட்டி யாத்தங்கா சூப்பரான கொண்டு கொடுத்த பத்தியா, என் மாமியாக்காரி எங்க நாத்துக்கும் சேர்ந்து சிப்ஸை போட்டு நல்லா நொறுக்கிக்கிட்டு தடம் தெரியாம அழிச்சு போட்டாவோ எல்லாத்தையும்.
அட பாவி, எடி எனக்கு தெரியாதடி, இது தெரியாமல கொண்டு கொடுத்துட்டேன்.
இனிமே எது தந்தாலும் என்கிட்ட கொண்டு தானே. எங்க நாத்து கிடக்க பத்தியா, அவ இருக்க மாட்டா, எதையாவது ஒண்ணு செய்து தின்னு போடுவா. அவ செய்ய மாட்டா, எங்க மாமியாரியை செய்ய சொல்லுவா. என் மாமியாரி வேற வழி இல்லாம செய்து எடுத்து கொடுக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா நொறுக்கிடுவோம்.
என்ன அழகு, எத்தனை அழகு, இந்த ஈசி சேர் ரொம்ப அழகு. வடிவேலு சொன்ன மாதிரி காலை நீட்டி விட்டத்தை பார்த்துட்டு அப்படியே மல்லாக்க படுத்திருக்குது. எவ்வளவு சுகம், எவ்வளவு சுகம். நீ நீங்களே இந்த நியாயத்தை சொல்லுங்க. என் மாமியார் வீட்டுக்கு போனா இப்படி நடு வீட்ல ஈசி சோறை போட்டு அப்படியே கைய காலை நீட்டி படுக்க முடியுமா? முடியாது. இது இங்கதான் நடக்கும். அதுதான் எங்க அம்மா வீடு. என் மாமியார் வீட்டுக்கு போனா அங்க நிக்காத, இங்க உட்காராத, இப்படி செய்யாத, இப்படி செய்யாத, அதை செய்யி, வேலையை செய்யி, சோழியை செய்யி. எப்ப எப்பா சொல்ல முன்னாடியே எனக்கு உசுறு போகுதப்பா. இப்படிதான் என் மாமியார் வீட்டுக்கு போனா பாடா படுத்தி பதம் குலைப்பா. ஆனா எங்க அம்மா வீட்டுல அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எப்ப வேணாலும் திங்கலாம், எப்ப வேணாலும் தூங்கலாம், எப்ப வேணாலும் எதனாலும் செய்யலாம். இந்த சுகத்தை கண்டுகிட்டு தானே நான் அங்கிருந்து இடத்த காலி பண்ண மாட்டேன். அடியே நாத்து, பேசுனது போதும், தூங்கு. இன்னும் ஏன் முழிச்சிட்டு இருக்க?
பெப்பரப்பன் படுத்து கிடந்து உறங்கத பாருங்களா, நடு வீட்டுல கிடந்து காலு ஒரு பக்கம், கையு ஒரு பக்கம், மூஞ்சி ஒரு பக்கம்ல கிடக்கு. இந்த அநியாயத்தை எங்க போய் நான் சொல்ல, யார்கிட்ட போய் சொல்ல? சிரிச்சு துப்புவோ என்ன பத்து. இப்படி ஒரு சொகுசு வாழ்க்கை இங்க தானே நடக்கும். அங்க உன் மாமியாக்காரி வீட்டுல காலை உடைச்சு கையில கொடுத்துருவா. எடி
என்னம்மா?
நொன்னமா எந்திரட்டி.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நான் தூங்கிட்டு இருந்தது உனக்கு பொறுக்கலையேக்கும்.
அடியே நாமத்த மவள, உன்னாலதான் நான் சீரழிஞ்சு கிடக்கேன்.
தேவையில்லை என்னத்தையாவது ஒண்ணு பேசிட்டு புலம்பிட்டு கிட. வயசாயிட்டுல, பேசாம போய் படுத்து தூங்க ஒரு இடத்துல. என்னையும் தூங்க விட மாட்டா. என்ன
எடி வயல்ல உளுந்து வேற போட்டிருக்கோம்ல, எல்லாம் தண்ணி இல்லாம கிடக்கும், செடியெல்லாம் வாடி போய். ஏற்கனவே எங்க வெயில் மண்டைய பொழக்கு, தண்ணி பாய்க்கணும். அதுக்கு தான் உன்னை கூட்டிட்டு போலாம்னு நினைச்சேன். சும்மா தானே வெட்டியா தானே இருக்க, வா என் கூட.
என்னது, நான் வெட்டியா இருக்கனா? தூங்கிட்டு இருக்கேன்.
பாவி மக்கா ஒன்னொன்னுக்கு பதில் வச்சிருக்காம்மா, தூங்கிட்டு இருக்காளாம், அது வெட்டி தானே.
இந்த பாரும்மா, வேலை சொல்றது சோழி சொல்றதெல்லாம் என்கிட்ட வைக்காத. அதெல்லாம் உன் மருமகளோட நிறுத்திக்க. போ, நான் தூங்க போறேன்.
வேலை சொல்லியே கொல்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
உன்னை போய் கூப்பிட்டனே என்ன செருப்பால அடிக்கணும். இந்த கலபரத்துல மம்புட்டியே மறந்துட்டேனே. வழியில கிடக்காத பாரம்.
எம்மா வா, வீட்டுக்கு வந்துக்கா. நான் தூங்குறது உனக்கு பொறாமையா? டீ ஆளுக்கு ரெண்டா எடுத்து வாங்க டீ, சூடா இருக்குல்ல. தேங்காய் சட்னி வச்சிருக்கோம் டீ, தொட்டு தின்னுங்க.
அங்க பாரு யார் வரான்னு.
அட வாங்க மச்சான் வாங்க.
ஏடி வரவேற்புலாம் ரொம்ப பலமா இருக்கு போல இருக்க. வாங்க மச்சான் வாங்கன்னா பாட்டு பிடிக்க.
அம்மா கடைக்கு போயிருக்கேரு, வரவேற்கண்டமா?
ஏடி புஸ்ஸு, அதுக்குள்ள வாழைக்காய் பச்சி சுட்டுட்ட. நான் வாழைக்காவே வாங்கிட்டு வரல. அப்ப நீ விளாட்டுக்கு தானே சொல்லியிருக்க என்கிட்ட வாழைக்காய் வாங்கிட்டு வர சொல்லி. வீட்டுல இருந்திருக்குல்ல.
யோ, இனி நான் பேச மாட்டேன். என் கையில இருக்க கரண்டி இருக்குல்ல, அதுதான் பேசும்.
என்ன சிக்கனா இருக்கு. இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த. வாங்க மச்சான் வாங்கன்னு கூட பாட்டை படிச்சியா. இப்ப என்னடி கரண்டி பேசுங்க. இப்ப என்னாச்சு? மூஞ்ச பார்த்தா செவந்து போய் கிடக்கு. எம்மா மூஞ்சி பெரிய வட்டக்கல் துவாசக்கல் மாதிரிலாம் இருக்கு.
வெறும் பேச்ச மாத்திரே அதுக்கப்புறம் இருக்கு. வாழைக்க வாங்கிட்டு வரேன்னு சொன்னதுக்கு ஒரே போக்கா போயிருக்காரு. இல்ல வேலை சிம்மு வாழைக்க கொண்டு வந்தா இல்ல பச்சை போட்டிருக்க முடியாது. எங்க வீட்டு ஆளுங்கன்னா உமருக்கு இலக்கரமா வச்சா.
கையில இருக்க கரண்டி கீழே வச்சுட்டு பேசு, பயமா இருக்கம்மா. நான் கடைக்கு போனா ரொம்ப வருஷம் பார்க்காத ஒரு ஃப்ரெண்டு என்ன பார்த்தானா பேசி நின்னா. அவனை தட்டிட்டு எப்படி வர முடியும்? அந்தால அப்படியே போய் வாழைக்காய் வாங்கிட்டு வரதுக்குள்ள இவ்வளவு நேரம் ஆயிட்டு பார்த்துக்கோ. சரி எப்படினாலும் பச்சை போட்டுட்டே இல்ல, இந்த வாழைக்காவை நாளைக்கு நல்லா பொரிச்சுதான் எண்ணெய் விட்டு.
தாரேன் வரேன் போவும்.
இதுக்கு மேல இங்க நின்னோம் அடி போட்டாலும் போட்டுருவா, ஓடிடுவோம்.
அண்ணன் ஓடிட்டாரு, கரண்டி கீழே வை.
ஏக்கா கோவப்படாதக்கா, பாவம்க்கா அண்ணே. ஆமாட்டி, உங்க நொண்ணனை நீ தான் மெச்சுக்கிடணும்.
எங்க கோவப்படாத, உண்மையிலே அண்ணனை பத்தி யோசிச்சு பாரு. நீ சொன்ன உடனே உடனே வாழைக்க வாங்குறதுக்கு கூட ஏத்திட்டு ஓடி இருக்காருலக்கா, யாரு செய்வா சொல்லு பாப்போம்.
என் மாப்பிள்ளலாம் 500 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு வந்தா தலை குப்புற நிப்பாரு. எடி தண்ணிய கொண்டு வா, வெண்ணிய கொண்டு வா, அதை கொண்டா, முட்டையை போடு, ஆம்லேட்டை போடுன்னு தூள் பறத்துவாரு.
அண்ணன் நீ சொன்ன உடனே ஒரே ஓட்டமா ஓடி இருக்காரு பத்தியா, அங்க நிக்காரு எங்க அண்ணன்.
ஆமாட்டி, எனக்கும் தெரியும் அந்த பாவம் தான் அந்த மனுஷன். நான் சில நேரத்துல கோவப்பட நடந்துக்கிட்டாரு பத்தியா. எங்க அக்கா தூரான தூரத்துல இருந்து வந்திருக்கா. அவளுக்கு வெறும் காப்பியை மட்டும் கொடுத்தா நல்ல வாட்டி இருக்கு. ஒரு பச்சை கிச்சி பண்டம் கிண்ட செய்து எடுத்து கொடுத்தாதுன்னு தின்னுட்டு போவா. நைட்டு போறதுக்குள்ள வயிறு வேற பசிச்சிரும். அதுக்கு தம்பி நான் அவசரப்பட்டேன். அதுக்குள்ள இந்த மனசுல காணல பத்தி அதான் கோவம் வந்துட்டு பாத்துக்கா. இல்லைன்னா நான் கோவப்பட மாட்டேன் டி அவர்கிட்ட.
அக்கா அண்ணன் கடைக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும், சம்பளத்தை வாங்கி வாங்கிட்டு தானே தருவாரு.
என்கிட்ட தான் சம்பளத்தை கொண்டு தருவேன்ட்டு வருவாரு. கடைசி எங்க மாமியா என்ன தெரியுமா செய்யும்? கரெக்டா சம்பளம் நாள் பார்த்து வாசலே நின்னுக்கிடும். எடி சம்பளம் வாங்கிட்டு வரும்போதே என் மாமியாக்காரி வாசலே நின்னு வழி மறிச்சிருவா. எனக்கு 1000 கொண்டா 2000 கொண்டாம்பா. சரிங்க என் மாப்பிளையும் கொடுத்துருவாரு. நானும் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். வேற என்ன செய்ய முடியும்? அவ அம்மல்ல. ஆமா அதுவும் சரிதான்க்கா, கொடுக்கணும்ல. எடி ஆறுது தின்னுங்க. அப்படியே என் மாப்பிளைக்கு இந்த பிள்ளைகளும் கொடுத்துருவாரேன். எங்க அக்கா தூங்கிட்டு இருக்க, அவளை எழுப்பி அப்படியே காப்பியும் பச்சையும் கொண்டு கொடுத்துருவாரேன்.
எக்க நீ போ, அடுப்பு நடக்கு பச்சை நான் எடுத்துக்கிட்டேன்.
சரிடி கருவிராம.
ஏ பாவி மக்கா எவ்வளவு பச்சை குமிச்சு வச்சு தின்னுட்டு இருக்காளுவா.
எம்மா பாயும் புலி வாராள.
அஸ்னிகா வாங்க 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 வாங்க.
சின்ன என்ன வரவேற்பு பலமா இருக்க, பச்சை கடை திறந்துட்டியா?
ஆமா பச்சை கடை திறந்துட்டேன். ஒரு பச்சை 5 ரூபா வாங்கிக்கிட்டியா?
அம்மா அந்த ஆள கதை விடுவாம்மா, எனக்கு தெரியாமலா இருக்கு. புஷ்பாக்கா நான் கொண்டுட்டு போறா வீட்டுக்குள்ள பச்சை. யாரு அவ அக்கா வந்திருக்கான்னு தானே சுட்டிருக்கா.
தெரியுது இல்ல போறவன்னா, உனக்கு 2 பச்சை வாங்கிட்டு பேசாம ஒரு வாரமா உட்காந்து தின்னுட்டு ஒரே ஓட்டமா ஓடி போயிரு.
வாசனி ஈல ரெண்டு பச்சை எடுத்துக்க.
எனக்கு ஆறுன பச்சைலாம் பிடிக்காது சின்ன. அந்த அடுப்புல அடக்க பச்சை எடுத்தாயா?
இருங்க எடுத்தாரேன்.
பாய பாய பா.
வஸ்னிகா, ஏ வஸ்னிகா,
அடப்பாவி, முதல்ல சுடுதுன்னா அதுக்கப்புறம் கீழ கிடந்த பச்சையை தீட்டு ஓடிட்டாளே.
வஸ்னிகா யாரு வாயாலே வடை சுட்டுருவாள, கொஞ்சம் விட்டு அடுப்ப வாயில வச்சு சுட்டுருவா.
இல்ல தாயி, மம்முட்டியும் கையுமா எங்க கிளம்பிட்டா? செல்ல தாயி என்னக்கா சொல்லு, என்ன பழைய உசாரு இல்ல, ஒரு மாதிரி சுவாந்தாப்புல சொங்கி மாதிரி இருக்க. அப்படிலாம் ஒண்ணு இல்லையக்கா, நான் நல்லா தானே இருக்கேன். எங்க போற? வயலுக்கா? வயல்ல உளுந்து போட்டிருக்கேன் பத்தியாக்கா, எல்லாம் தண்ணி இல்லாம கிடக்கும். வெயில் வேற அப்படி அடிக்க பத்தியா, அதான் கொஞ்சம் தண்ணி வெட்டி விட்டுறலான்னு பார்த்தேன். நானும் வாரனே. அதெல்லாம் வேண்டாக்கா, நான் ஒத்தையில போயிட்டு வந்துருவேன். சும்மா தானே கிடக்கேன், அப்படியே வாக்கிங் போன மாதிரி ஆச்சு. வாக்கிங் போனா வயசு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும்ல, அதுக்கு தான் சொல்லுவேன். சரி அப்ப வாக்கா. இல்ல தாயி, நான் கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்கிடாத. உன் மொவளை 2-3 நாள்ல கொண்டு போய் மாமியா வீட்டுல கொண்டு விட வேண்டியதுன்னு ஒரு மாதிரி இங்கனே கடந்துட்டு இருந்தா நல்லா இருக்கு. 4 பேர் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சாச்சு. இந்த பஞ்சு கிழவி சும்மா இருக்கா, அப்பப்ப என் மருமக குடுக்குது சரிதான். இதுக்கு நம்ம வீட்டு கதையே வியானுக்குன்னு தோண்டி துருவி எடுக்குது, நம்ம வாயில கிடக்கதெல்லாம் வெளியே எடுக்குதுக்கு. இங்க போ, நேரா பார்த்து போ, கீழே கீழே விழுந்து மண்டையை உடைச்சிடாத. செடியெல்லாம் தண்ணி இல்லாம என்னன்னு வாடி கிடக்கு. இந்த மாதிரி செல்ல தாயி சும்மா ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுட்டு இருக்காத, உளுந்தெல்லாம் காய்ச்சிட்டுன்னு வச்சுக்க, உனக்கு அவ்வளவு துட்டு தானே. சந்தோஷமா இரி, பா தண்ணியை வெட்டி விடுவோம். நல்ல வேளை மாடச்சாமி வயல்ல மோட்டர் ஓடுது, இதை வெட்டி அங்கங்க விட்டோம்னா சரியா வந்துரும் தண்ணி.
செல்லத்தாயி, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். என்னத்தக்கா, எதை பத்தி தெரியும்? பாரு, உன் அம்மாவா மறுபடியும் சபதம் கிபதம்னு போட்டுட்டு உன் வீட்டுல வந்து இருக்கான்னு எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். நீ என்னத்தை போட்டு என்கிட்ட மறைச்சிட்டு இருக்க? நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா மண்ணா பழகிட்டு இருக்கோம். என்கிட்ட மறைச்சு என்னத்தை செய்ய போற? அதுக்கு இல்லக்கா, பாரு, நான் அங்கேயும் இங்கேயும் கேட்டு கேட்டு கோல் முட்டி விடுவேன், அது எனக்கு தெரியும். ஆனா இந்த விஷயத்தெல்லாம் நான் யார்கிட்டயும் போய் சொல்ல மாட்டேன். ஒரு பொண்ணு காரியம்ல, அது எப்படிமே நான் சொல்லுவேன். சீக்கிரமா உன் அம்மாவள மரும வீட்டுல கொண்டு விடு. சரிக்கா. கவலைப்படாத செல்ல தாயி, எல்லாம் நல்லபடியா நடக்கும். சீக்கிரம் வெட்டிட்டு வா, வீட்டுக்கு போவோம். சரிக்கா. அத்தையும் பொத்தையும் தான், போ, சும்மா இரி.
இப்ப எப்படி இடுப்புல தக்குறா சைலண்ட் ஆயிட்டீங்களா?
முதல்ல கீழே விடு.
கீழே விட்டுருவேன், அப்புறம் ஏன் வருத்தப்படக்கூடாது.
நான் ஏகப்பட்ட கவலையில உட்கார்ந்துட்டு இருக்கேன், உனக்கு ஒரே பிளாட்டு தான். இதுதானே எனக்கு பிடிக்கல.
உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை நான் என்னைக்காவது பண்ணியிருக்கேனா? சரி கீழே உட்காருங்க.
அங்கேயும் இங்கேயும் உருண்டு பிறண்டியா, ஏதாவது ஐடியா யோசிச்சியா?
அதை சொல்லுக்கு தானே வந்திருக்கேன், அதுக்குள்ள ஏன் இப்படி படபடப்படான்னு கடுகு மாதிரி பொரிஞ்சு தட்டுதிய?
மருமோள, அப்படின்னா உன் மண்டையில ஐடியா உதிச்சிட்டா?
ஆமதே, கவலையை விடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. நம்ம நாத்து ஒரே வாரத்துல 7 நாள்ல, ரெண்டு ஒண்ணு தானே என்ன, இந்த 2-3 நாள அவளை ஓட ஓட விரட்டலனா என் பாரு சின்ன பொண்ணு இல்ல.
மருமோள, இதத்தான் மருமோள உன்ட்ட எதிர்பார்த்தேன். மருமோள, என்ன ஐடியா சீக்கிரம் சொல்லு. தெரிஞ்சுக்கிடலன்னு வச்சுக்க, என் மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு.
முள்ள முள்ளால தானே எடுப்போம்.
ஆமா மருமோள, அப்படி ஒரு பழமொழி உண்டு. ஆமா, எனக்கு நல்லாவே தெரியுமே.
அதே பழமொழியை தான் நம்ம நாத்து விஷயத்திலையும் அப்ளை பண்ண போறோம்.
அப்படியா?
ஆமத்தே, அதை செயல்படுத்த போறோம்.
எப்படி மருமோள?
பக்கத்துல வாங்க. தே கேட்டுச்சா?
ஒண்ணுமே கேட்கல மருமோள.
ஏன்னா நான் பேசவே ஆரம்பிக்கல தே.
மருமோள விளையாடாத, சீக்கிரம் சொல்லு.
இப்ப பேச போறேன், கேட்டுக்கோங்க.
மருமோள, அவ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டா.
நான் சொல்லுதே வருவான்னு வர வைக்கணும். சொந்தங்களே, நான் சொன்ன ஐடியா எங்க அத்தைக்கு கேட்டுட்டு உங்களுக்கு கேட்டுச்சா?
சொந்தங்களே, அந்த ஐடியாவுக்கு என் மோவ சரிப்பட்டு வரமாட்டான்னு நான் சொல்லுவேன். ஆனா என் மருமவ சொல்லுதா சரிப்பட்டு வருவாத்தே அப்படிங்கா. எது என்ன எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல.
அடுத்த வீடியோல பாருங்க, நம்ம நாத்துவ வச்சு செஞ்சிருவோம்.
என் மவ என்ன பாடுபட போறான்னு தெரியல, என் மருமோட்ட சிக்கிட்டு.
இந்த கலகலப்பான வீடியோ அடுத்த வீடியோவா வரும், மறக்காம பாருங்க சொந்தங்களே.
அதுக்கப்புறம் வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணிக்கிட்டு இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு.
சரி போயிட்டு வர சொந்தங்களே.